பொதுவாக இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம முருகர், சிவன் அப்படிங்கிற ஒரு பெருந்தெய்வத்தை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாபா அப்படிங்கிற ஒருத்தர் முதற்கொண்டு வந்துட்டார். இவங்க எல்லாரையுமே கும்பிடுறதுக்காக எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம். நாம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் அழிஞ்சிரும். நம்மளுடைய குலதெய்வம் யார் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி உள்ள நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா, தாத்தாவோட தாத்தாவாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம தான் கும்பிட்டாகணும். இப்படி ஏகப்பட்ட பேர் குலதெய்வங்களை மறந்துட்டாங்க. ஆனால் நான் மறக்காமல் என்னோட குலதெய்வ வழிபாட்டை நான் தினமும் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி என்னோட ஒரு குலதெய்வத்துக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். என்னோட குலதெய்வத்தை பற்றி நான் தானே சொல்லணும். என்னோட குலதெய்வத்தை பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே ஏகப்பட்ட விழாக்கள் நடக்கும். அது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, என்னோட குலதெய்வம் பேர் பந்தகாளி. எனக்கு 2 குலதெய்வம் இருக்குது. ரெண்டாவது குலதெய்வத்தை பற்றி அடுத்து ஏதாச்சும் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த பந்தகாளிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த பந்தகாளியோடைய சிறப்பையும் அந்த கோவில் எப்படி இருக்குது இது ரெண்டையும் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன். வாங்க போகலாம். சரிங்க, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராமேஸ்வரத்தில் இருக்குது. ராமேஸ்வரத்துலேருந்து வடகாடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற வழியிலேயே முன்னாடியே இருக்குங்க. இந்த கோவிலோட கூகுள் மேப்பை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிட்டு வாங்க. சரிங்க, நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா கோவிலோட அமைப்பு இப்படி தான் பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போயாச்சும் இது இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய கோவிலை கட்டியிருக்காங்க. ஆனால் ஒரு 20லேருந்து 17 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு மரம், அந்த மரத்தில் தான் இந்த அம்மன் தெய்வம் வந்து இருந்தது. இப்போ இவ்வளோ பெரிய கோவிலாக கட்டியிருக்காங்க அப்படின்னா இதோட சிறப்பை பற்றி சொல்கிறதுக்கு இதை விட ஒரு ஆதாரமே தேவையில்லை. ஏன்னா ஒருத்தவங்க நேர்த்தி வச்சுருக்காங்க, அந்த நேர்த்தி வெற்றி அடைஞ்சனால தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஸோ இதோட சிறப்பை இதோட நிறுத்திடாமல் இன்னமும் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்த்துடலாம். சரிங்க, இந்த பந்தகாளி எப்படி எங்களுக்கு குலதெய்வமாக மாறுச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும்ல. என்னோட தாத்தாவோட தாத்தா ஊர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊர் கிடையாது, ராமேஸ்வரம் கிடையாது, திருப்புலானி. ஸோ திருப்புலானிலேருந்து உப்பளம் விளைவிக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஊருக்கு வரும்பொழுது உப்பளம் விளைச்சி அவங்களுடைய தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பேய் பிடிக்கிறது இந்த மாதிரி இருக்கும் பொழுது தங்களுக்குன்னு ஒரு இந்த எல்லைக்குன்னு ஒரு குலதெய்வம் வேணும் இல்லையா, அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் நடு காட்டுக்குள்ளே இந்த தெய்வத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்க தான் ஆண்டாண்டு காலமாக பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா மக்களுக்குமே இது தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இது எங்களுக்கு மட்டும் குலதெய்வம் கிடையாது. இந்த பகுதியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஊர் இருக்குது. இந்த 13 ஊரில் உள்ளவங்களுக்குமே இது வந்து குலதெய்வம் தான். ஸோ எங்களுக்கும் எங்களுடைய குலத்தை காத்தனால இது குலதெய்வம் ஆயிருச்சு. ஆனால் எங்களுக்கு இங்கே வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு குலதெய்வம் இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ யாரும் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்குங்க. ஸோ இன்னி இதோட சிறப்பை பார்க்கலாம். பொதுவாக இந்த காளி கோவில்னாவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெருசாக குறி சொல்கிறது, அவங்க வந்து பேய் ஓட்டுவாங்க, இவ்வளோ தான் இந்த காளியை வச்சு பண்ணுவாங்க அப்படின்னு மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாறுதலாக இங்கே வேறு வேறு விசேஷங்களும் நடக்குது, வேறு வேறு ஒரு சில சிறப்புகளும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேங்க. நீங்கள் கோவிலுக்குள்ளே வரும்பொழுது இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கூரை இருந்தது. அந்த கூரையில் ஒரு அம்மா இருந்தாங்க. இப்போ இல்லை, அவங்க வயது முதிர்வு காரணமாக இறந்து போயிட்டாங்க. வர்ற மக்களுக்கு எல்லாமே அவங்க தான் குறி சொல்லுவாங்க. சரி, அப்போ இப்போ யார் குறி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பூசாரியும் சொல்லுவாங்க, அப்புறம் வர்ற ஒரு சிலவங்களும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குறி சொல்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க.
அவங்களுடைய நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோலையும் நான் தர்றேன். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சரி, இந்த கோவிலை குறி மட்டும்தான் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இந்த கோவிலுக்குன்னு தனியாக ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. பொதுவாக ஒரு கோவிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அம்மன் கோவிலுக்கு போகிறோம். அந்த அம்மன் கோவிலோட சிறப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒன்று மாங்கல்ய பாக்கியம் தருவாங்க. வேறு அம்மன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் தருவாங்க. இல்லை வேறு அம்மன் கோவிலுக்கோ ஐயாப்பு கோவிலுக்கோ போனோம் அப்படின்னா உடல்நிலையை சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு சன்னதிக்கும், அதாவது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா நீங்கள் என்ன நேர்த்தி வைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆனால் இங்கே உள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நேர்த்திக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட காணிக்கை வைக்கணும். அதுதான் இங்கே முக்கியமான ஒன்று. அந்த காணிக்கை இங்கே வச்சுருக்காங்க இல்லையா, அந்த காணிக்கை வச்சதை ப்ரூஃபோட காமிச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான நேர்த்தி என்ன மாதிரியான காணிக்கை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன்.
ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தாவே தெரியும், கோவிலில் மணி வாங்கி கட்டி விட்ருக்காங்க. இதுக்கு என்ன நேர்த்தி வச்சுருப்பாங்க அப்படின்னா, என்னோடய குழந்தைக்கோ இல்லை என்னோட குடும்பத்திற்கோ இந்த மாதிரி நோய் இருக்குது, இந்த நோயை சரி பண்ணி கொடு, உனக்கு நான் மணி வாங்கி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்த்தி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று நினச்சி நான் உனக்கு மணி வாங்கி கட்டுறேன், இதை வந்து சரி பண்ணி கொடு அப்படின்னு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை சரி பண்ணி கொடுத்தனால தான் இந்த மணியை வாங்கி கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த தொட்டியில் பொம்மையும் இருக்கும். இது எதற்கான நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிருக்கும், குழந்தையே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி இந்த தொட்டியில் வாங்கி கட்டியிருக்காங்க. ஸோ குழந்தை வரம் தந்தனால இந்த தொட்டியில் அவங்களோட நேர்த்தியை கொண்டு வந்து செலுத்திட்டு போயிருக்காங்க. அதே மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வளவிகளும் கட்டி தொங்க விட்டுருப்பாங்கங்க. இது ரெண்டு வகையான நேர்த்தியை செலுத்துவாங்க. ஒன்று, தங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா வளகாப்பு போடும்போது வளவியை கொண்டு வந்து கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியும், அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என்னோட குழந்தையை கொடுத்த அப்படின்னா என்னோட வளகாப்பு அன்னைக்கு நான் உனக்கு வளவியை கொண்டு வந்து காணிக்கையை செலுத்துறேன் அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு நேர்த்தி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த நேர்த்தியை அந்த அம்மன் சரி பண்ணி கொடுத்தனால அவங்களுடைய கடமையான இந்த வளவியை கொண்டு வந்து இந்த கோவிலில் சாத்திட்டு போயிருப்பாங்க. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, இங்கே இன்னும் ஏகப்பட்ட நேர்த்தி வைக்கிறாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்ச் வாங்கி கொடுத்துருப்பாங்க, கண்ணாடி வாங்கி கொடுத்துருப்பாங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு சீட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அதுவுமே ஒரு நேர்த்தி வச்சு சக்ஸஸ் ஆகி நடந்தனால தான் அந்த சீட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சிலவங்க இந்த கோவிலுக்கு நான் பெயிண்ட் அடிச்சு தரேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இங்கே ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னா, இரவு பொழுதுல தங்குறது. தங்களுக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அதாவது குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனை ஓஞ்சி மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே இரவு பொழுது வந்து தங்குவாங்க. அதாவது செவ்வாய் வெள்ளி வந்து தங்குவாங்க. இப்படி ஒரு வாரம் தொடர்ந்து தங்குனாங்க அப்படின்னா அவங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பும் இருக்குங்க. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை கொண்டது தான் இந்த பந்தகாளி அம்மன். ஸோ இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வாங்க. இங்கே வரணும்னா உங்களுக்கு மேப்போட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே உள்ளவங்களுடைய கான்டாக்ட் நம்பரையும் நான் தர்றேன். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க இங்கே வர்றதா இருந்தால் கண்டிப்பாக வாங்க. ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.